3, 2, 1.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போ நான் பேச போகிற விஷயம் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய விஷயம். வெறும் 30 நாள், 30 நாள் இந்த 11 அமல்களை செஞ்சு பாருங்க. உங்கள் மனசும் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும். ஒரு முஸ்லிமுடைய நாள் எப்படி ஆரம்பிக்குதோ அதை தான் முழு நாளும் ஃபாலோ பண்ணும். இப்போ நம்ம காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சோம்னா நம்ம மனசு தெளிவு பெறும், பரக்கத்து இருக்கும். மேலே அல்லாஹ்வை நினச்சபடியே நம்மளுடைய நாள் ஆரம்பிக்கும். எனவே நம்ம முயன்ற வரை சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தஹஜ்ஜுத் தொழுகை. மக்கள் எல்லாம் தூங்குற நேரம். இந்த அமைதியான நேரத்தில் அல்லாஹு தாலா நம்மளுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பான். அந்த நேரத்தில் கேட்கப்படும் துவா, கண்ணீருடன் கேட்கப்படும் துவா நிச்சயமாக நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். எனவே நம்ம தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுவதற்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது ஃபஜர் தொழுகை. இந்த ஃபஜர் தொழுகை ஒரு முஸ்லீமுடைய பாதுகாப்பு. ஃபஜர் தொழுதவரை அல்லாஹு தாலா முழு நாளும் பாதுகாப்பான். ஃபஜரை தவற விடாம தொழுதா நம்ம வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். மேலும் அந்த நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். நான்காவது ஃபஜர் தொழுகைக்கு பிறகு சூரா யாசின் ஓதுவது. ஃபஜர் தொழுகைக்கு பிறகு சூரா யாசின் ஓதினா நம்ம மன அமைதியாகும், நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் அல்லாஹ் வழிகாட்டுவான். மேலும் அன்றைய தேவைகள் முழுவதும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது காலை மாலை தஸ்பீஹ். காலையிலும் மாலையிலும் கலிமா 100 தடவை, இஸ்திஃபா 100 தடவை, சலவாத் 100 தடவை ஓதி வந்தா நிச்சயமாக நம்மளுக்கு அதிக அதிகமான நன்மைகள் கிடைக்கும் இன்ஷா. ஆறாவது சுன்னத்துகளையும் சேர்த்து தொழுகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் வந்து இந்த உலகத்துல 12 ரக்காய் சுன்னத் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படும். எனவே சுன்னத்தான தொழுகைகளையும் நம்ம சேர்த்து தொழுவதற்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏழாவது 5 வேளை தொழுகைகளை தவற விடாம அதற்குரிய நேரத்துல தொழுகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் வந்து 5 வேளை தொழுகைகள்ல ஒரு வேளை தொழுகையை தவற விடுறாங்களோ அவங்க தன்னுடைய சொத்துக்கள் சுகங்களை இழந்தவங்களை போல வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே நம்ம ஒரு வேளை தொழுகைகளை கூட தவற விடாமல் அதற்குரிய நேரத்துல தொழுவதற்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். எட்டாவது நஃபில் தொழுகைகள், இஷ்ராக், லுஹா, அவாபி. இந்த தொழுகைகள் அல்லாஹ்விடம் நம்மை இன்னும் நெருக்கமாக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒன்பதாவது மஹரிப்க்கு பிறகு சூரா வாக்கியா ஓதுவது. நமது வாழ்வாதாரம் பெருக இந்த சூரா உதவும். மஹரிப் தொழுகைக்கு பிறகு சூரா வாக்கியா ஓதினால் நம்மை வறுமை நெருங்காது இன்ஷா அல்லாஹ். பத்தாவது இஷா தொழுகைக்கு பிறகு சூரா முல்க் மற்றும் சூரா சஜிதா ஆகிய சூறாக்களை ஓதிக்கொள்வது. இந்த சூறாக்கள் நமக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும். மேலும் நம்மை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கும் இன்ஷா அல்லாஹ். இறுதியாக 11வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். நாம் எந்த வேலை செய்தாலும் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்து என்ன என்பதை அறிந்து அந்த சுன்னத்தின்படி அந்த வேலையை நிறைவேற்றிட முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த 11 அமல்களையும் நானும் இனிமேல் என்னோட வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள போறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் ஒரு மாதம் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். வரும் ரமலானில் அதிக அதிகமாக அமல்கள் செய்ய அந்த வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ்.